நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் என்னை மன்னிக்கணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால வீடியோ போட முடியல. இனி நான் தொடர்ந்து போடுறேன். போன மாதம் ஆஃபர் போட்டிருந்தேங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் தான் வந்திருந்தாங்க. நிறைய நட்புகள் கிடைச்சது. நிறைய பேர்த்து கூட பேச ஒரு பேசக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி. நானே எதிர்பார்க்கல. இந்த மாதம் ஆஃபர் இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஃபரு. இன்னையிலேருந்து நீங்கள் வந்து ஒரு மூணு நாளைக்குள்ள புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி முப்பது ரூபா, சரிங்களா? Three hundred and thirty rupees, முந்நூற்றி முப்பது மட்டும்தான். புக் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கறனாலும் சரி, இல்லை எந்த சம்பந்தமாக பார்க்கணுன்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் மட்டும் எனக்கு பதிவு பண்ணுங்க. எனக்கு கால் யாரும் பண்ண வேண்டாம், சரிங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்னைக்கு நம்ம வந்து எண்களை பயன்படுத்தி எப்படி வெற்றி அடையலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. ஒருத்தருக்கு வந்து வேலை ரொம்ப பிரச்சனை. அவருக்கு நல்ல வேலை, சரிங்களா? அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேட்டிவ் பிளேஸ் தாராபுரம், ஆனால் வெளியூரில் இருக்கிறார், வேலையில் சென்னையில் இருக்கிறார். அவருக்கு வந்து நல்ல வேலை, நல்ல சம்பளம், ஆனால் அந்த வேலையில் வேலை செய்ய முடியல. அந்த அளவுக்கு அங்கே டார்ச்சர், டார்கெட் கொடுத்துட்றாங்க, மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்துறாங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் எனக்கு வேலை நல்ல சம்பளம், ஆனால் அந்த வேலையில் என்னால் இருக்க முடியல, டெய்லி என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரு படபடப்பாக இருக்குது, பயமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒன்று என்னை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் அவர் சொன்னார். அப்போது அவருக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா, அவர் வந்து கும்ப லக்னம், அதுக்கு ஏழாம் இடம் சிம்மம். சிம்மத்துல வந்து நாற்பத்தி ரெண்டு எண்ணுங்கிற இருக்கு. அப்போ நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் ஏழாம் இடம், சமுதாயம் ஏழாம் இடம், நண்பர்கள் ஏழாம் இடம். அப்ப நான் என்ன பண்ணேன்னா, அங்க இருக்கிற நாற்பத்தி ரெண்டுங்கிற எண்ணை தூக்கி அவருக்கு ஆக்டிவேஷன் பண்ண கொடுத்தேன். கையில எழுதுங்கன்னு சொன்னேன், பாஸ்வேர்டை கொடுத்தேன். ஒரு நல்ல அவருக்குன்னு யோகமான டைமை கொடுத்து அந்த டயத்துல இருந்து கையில் எழுதுங்க, அதே மாதிரி ஆஹ் உங்க பாஸ்வேர்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதாவது இயக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, கரெக்டான யோகமான உங்களுக்குன்னு யோகமான டைம்ல நம்ம எது வேணாலும் பண்ணணும், அப்பதான் ஜெயிக்கும்.
இந்த மேடம் சொல்லிட்டாங்க ஏதோ ஒரு டைம்ல நம்ம இந்த நம்பர் சொல்லிட்டாங்க உடனே எழுதுனா ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுக்குன்னு டைம் இருக்கும், அந்த டயத்துல நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். சரிங்களா? அப்போ இது எழுதுனதுக்கு அப்புறம் அவருக்கு மூணு நாள்லயே பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜரெல்லாம் நல்லபடியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அவர்கிட்ட. நான் சொன்னேன், நீங்க கண்டிப்பா பாருங்க, இந்த நாற்பத்தி ரெண்டு எண்ணுங்கிறது என்ன பண்ணுங்க, புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். இவரை சுத்தி இருக்கிறவங்க இவரை அனுசரிச்சு போயிருவாங்க, நாலு பேர்த்தோட சேர்ந்து வாழ்ற அமைப்பை கொடுக்கும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்ப இந்த எண்ணு வந்து இந்த எண்ணோட பலன் அதுதான். இப்ப ஏழாம் இடத்துல அந்த நம்பரா வருது. இப்ப நாற்பத்தி ரெண்டை இயக்க கொடுத்தாச்சு. இப்ப அவருக்கு என்ன ஆச்சுங்க, மேனேஜர் வந்து நல்லபடியா பேசுறாங்க. சரிங்களா? நல்லபடியா பேசுறாங்க. மீட்டிங்ல பாத்துட்டீங்கன்னா இவர்கிட்ட மரியாதையா நடந்துக்கிறாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அவரோட சூழ்நிலைகள் மாறுது. அவருக்கு நல்லா அந்த ஒர்க்லோட அச்சீவ் பண்ணிடுறாரு. இவருக்கு நல்ல மாற்றங்கள் வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றார், மேடம் இந்த மாதிரி நல்லா இருக்கு, ஒர்க் பிளேஸ்ல நல்லா இருக்கு, இப்போ புதுசாக நண்பர்கள் எல்லாம் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் அவர் சொல்றார். அப்போ நான் வந்து அன்னி தொடர்ந்து எழுதுங்க, உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா வரும் அப்படின்னு நான் சொல்றேன். அவர் எழுதுனது என்ன, கையில் எழுதினாரு, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை வச்சார். சரிங்களா? அதுக்கப்புறம் இவரை வந்து என்ன பண்றாங்க, சென்னையிலிருந்து இன்னொரு பெங்களூருக்கு அனுப்புறாங்க, வேலை நிமித்தமா அனுப்புறாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த நம்பர்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு வந்து திருமணம் இல்லை. அந்த ஏழாம் இடம் ஆக்டிவேஷன் ஆன உடனே இவருக்கு என்ன ஆச்சுன்னா, இங்க ஒரு ஒரு பொண்ணு வந்து போன வாரம், சரிங்களா, அவினாசி கோயில்ல சிவன் கோயில்ல வச்சு ஒரு பொண்ணை பார்த்துருக்கிறாரு. ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு இவரை பிடிச்சிருச்சு, இவருக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு. சரிங்களா? கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, திருமணத்துக்கு வந்து கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி என்னன்னா, நம்மளோட வாழ்க்கையில எந்த பாவங்கள் நம்மளுக்கு கிடைக்கலையோ, மறுக்கப்படுதோ, அந்த பாவத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இப்ப வருமானம் பிரச்சனை, ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணா வருமானம் வருங்க. வேலை பிரச்சனை, ஆறாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணோம்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். தொழில், சொந்த தொழில் பண்றாங்க, அவங்களுக்கு சொந்த வேலை தொழில் பிரச்சனை, பத்தாம் இடத்துல இருக்கிற நம்பரை ஆக்டிவேஷன் பண்ணணும். இது நான் கண்டிப்பா நான் ஒரு போர்டில் எழுதி நான் கண்டிப்பா என்னோட அனுபவத்தை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அதனால ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க நம்பர்ஸ் வந்து வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யும், நூத்துக்கு இரநூறு பெர்சன்டேஜ் வேலை செய்யும். ஆனா அது எப்படி எடுக்கிறோன்னு தான் இருக்குது சூட்சமம். எந்த நம்பரை எப்படி எடுக்கிறோன்னு தான் இருக்குது சூட்சமம். அந்த நம்பர் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கணும், அந்த கிரகம் வந்து நல்லா இருக்கணும் இவங்களுக்கு. சரிங்களா? அதை எல்லாம் பார்த்துதான் எடுக்கணும். சும்மா நம்பரை மட்டும் எடுத்து இயக்குனா பத்தாது. பிளஸ் நம்மளுக்கு ஜோதிடமும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த நாற்பத்தி ரெண்டு ஒர்க் அவுட் ஆகுமானா ஆகாது. சரிங்களா? நிறைய சூட்சமங்கள் இருக்கு.
ஜோதிடங்கிறது கடல், எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ வந்து இதை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஆஃபர் வந்து தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வர பதிவுகளை நான் கண்டிப்பாக நம்பர் வந்து எந்த மாதிரியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, எந்த மாதிரிலாம் ஆக்டிவேஷன் பண்ணலாம் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு ஒவ்வொருத்தரோட லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைக் பண்ண லைக் பண்ண ஓ இன்னும் நம்ம நிறைய பதிவு போடணும்னு எனக்கும் ஒரு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். சரிங்களா? என்னோட அனுபவங்களை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நல்லதே நடக்கும். அதனால் பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக பாசிட்டிவான செயல்களை மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம். அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.